தமிழர் இறையை போற்றி கொள்கிற இப்பெரு நிகழ்வில் கூடியிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம் உலகில் அநீதி நடக்கிற போது அக்கிரமங்கள் விளைகிற போது கொடுமைகள் அரங்குறுகிற போது அதை தடுக்கு காக்க இறைவன் வருவான் என்பதுதான் அத்தனை இதிகாசங்களும் புராணங்களும் சொல்கிற செய்தி ஆனால் எம் இனத்துக்கு அநீதியும் அக்கிரமும் கொடுமையும் நிகழ்ந்த போது அதை தடுத்து எம் மக்களை மீட்க எந்த இறைவனும் வரவில்லை வந்த ஒருவன் தான் எங்களுக்கு இறைவனாக மாறிப்போன இதுதான் தமிழ் தேசியத்தின் வீரமிக்க விடுதலைப் போராட்ட வரலாறு தமிழ்நாட்டின் வீரத்தை பறைசாற்றுவதற்கு புறநானூறு தமிழ்ல வீரத்தை உலகத்துக்கு பறைசாற்றுகிறது அதுவெல்லாம் இலக்கியம் மிகையாக சொல்லுகிறார்கள் அப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்று உலகம் கணக்கிட்ட போது கண் முன்னே அசாத்தியத்தை நிகழ்த்தி காட்டி தமிழ்நாத்தின் வீரத்தை உலகத்துக்கு உறக்க உரைத்தவர் தேசிய தலைவர் மேதகவை பிரபாகரன் அவர்கள் அவர் வாழ்ந்த காலத்தில் நாமெல்லாம் வாழ்ந்தோம் என்பதும் பெருமை அவர் பிறந்த இனத்தில் நாமெல்லாம் பிறந்தோம் என்பதும் பெருமை அந்த தலைவன் இனத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை கடந்து கோடி மடங்கு அளப்பரிய ஈகம் செய்து விட்டார் அந்த தலைவனுக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதுதான் இந்த பிறந்தநாள் நாம் ஏற்க வேண்டிய உறுதிமொழி தலைவர் வந்து முப்பது ஆண்டுக்கு மேல அந்த நிலத்தில் போராட்டம் செஞ்சாங்க இன்னைக்கு போராட்டம் தற்காலிகமாக முற்றுப்பெற்றிருக்கிறது ஆயுதம் மவுனிக்கப்பட்டிருக்கிறது அறம் தோற்றால் மரம் பிறக்கும் மரம் தோற்றால் மீண்டும் அறமே தலைக்கும் இதுதான் நீதி தொடக்கத்தில் தந்தை செல்வா அற போராட்டம் அழித்தொழிக்கப்படுது அதுக்கு பிறகு தலைவர் பிரபாகரன் ஆயுதப் போராட்டம் அது மவுனிக்கப்படுது இந்த முறை மறுபடியும் அற அது அரசியல் போராட்டம் இந்த முறை தமிழீழ மண்ணிலிருந்து இல்ல தமிழ்நாட்டிலிருந்து நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய அரசியல் போராட்டம் தான் தமிழீழத்திற்கான கதவை திறக்க போகிற சாவி நாம் சாதாரண வேலை செய்யல அடுத்த கட்ட விடுதலை போராட்டம் ஈழ போர் எப்போது தொடங்கும் என்று உலகம் பார்க்கலாம் ஆனால் அது எப்போதே தொடங்கி விட்டது சீமான் சொல்லுங்கோ சீமான் சொல்லுங்கோ சீமான நம்பி தான் விட்டு போற சொல்லுங்க அண்ணன் சூசை சொன்னது வார்த்தை அல்ல அது போர் பிரகடனம் உலகம் முழுக்க வாழக்கூடிய தாய் தமிழ் சொந்தங்கள் தமிழ்நாட்டை நோக்கி பாக்குறாங்க நம்பிக்கையோடு இருங்க விடாதீங்க அடிங்க ஒண்ணு நாம் வெள்ளணும் இது வரலாற்று பெரும் பணி நாம் இந்த வேலை செய்வோம் என்று நாம் கற்பனை செய்திருக்க மாட்டோம் காலம் கையளித்தது அதே போல அண்ணன் முத்துக்குமார் ஈழப்படுகொலையின் போது தீக்குளித்து மாண்டு போனார் அவர் எழுதிய கடிதம் மரண சாசனம் போல இன்னைக்கு இருக்குது அந்த கடிதத்துல அண்ணன் முத்துக்குமார் குறிப்பிடுவார் என்ன செய்வது தமிழ நிலத்தில் இருந்த தலைவன் போல உன்னத தலைவன் இந்த நிலத்தில் இல்லையே ஆனால் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க அந்த தலைவனை இந்த கையெழு காலங்கள் உருவாக்கும் அடையாளம் நான் அந்த முத்துக்குமார் கனவு கொண்ட தலைமை நாம் தமிழ கட்சி அண்ணன் சீமான் நாம் திட்டமிட்டு தீர்மானித்து இந்த பயணத்தை தொடங்கல ஆனா காலம் வழிநடத்தி கொண்டு போகுது தோத்து போன ஒரு கட்சி வளர்ந்துதான் சரித்திரமே இல்லை ஆனா நாம் தமிழ கட்சி தோல்வியை தோல்வியை பொருட்டாக்கிறதாம வளர்ந்து கொண்டிருக்கிறது வரக்கூடிய களம் காலம் நமக்கான களம் காலம் நாம் உறுதியாக வெல்லணும் தலைவரோட பிறந்தநாள் கொண்டாடுறது வெறுமனே மகிழ்ந்து சிரிச்சு போன நிகழ்வு இல்லை தலைவரோட லட்சியம் அந்த நோக்கம் இன்னும் அப்படியே இருக்கு நாம் இன்னும் வெல்லல வெல்லணும் நாம வந்து கேக்கு வெட்டி கொண்டாடுறதில்ல தலைவருக்கான பிறந்தநாள் கொண்டாட்டம் இலங்கையை ரெண்டாக வெட்டி கொண்டாடுவதுதான் உண்மையான பிறந்தநாள் கொண்டாட்டம் ஏதோ ஒரு நாள் வரும் ஏதோ ஒரு நாள் அந்த நாள்ல தலைவருக்கு நாம் பரிசாக அளிக்க போவது தமிழில நாடா இருக்கணும் அதுக்கு இந்த நாள்ல நாம் சூளுரைக்கணும் நம்மளை வந்து உலகம் முழுக்க வாழக்கூடிய ஈழ சொந்தங்கள் பெருத்த நம்பிக்கை கொண்டு பாக்குறாங்க அவங்க வந்து தலைவர் படையில் இருந்த தலைவர்களை பார்க்கறது போல அவ்வளவு நம்பிக்கை கொண்டு இருக்கிறாங்க நாம் அந்த நம்பிக்கையை நம்ம வந்து தூக்கி சுமந்து நம்மை அண்ணன் நடேசன் போல அண்ணன் புலித்தவன் போல அண்ணன் சூசை போல அண்ணன் பொட்டமான் போல நம்மை உருவாகப்படுத்திக் கொண்டு இந்த இனத்தின் விடுதலையை வென்றெடுப்போம் நாம் வாழும் காலத்தை சாத்தியப்படுத்தணும் ஒவ்வொருத்தரும் கண்மூடித்தனமா நம்புங்க நாம் வாழ்ற காலத்தை தமிழ் எழுத்த பார்க்க போறோம்னு தலைவர் சொன்னாரு போராட்டத்தின் பழுவை அடுத்த தலைமுறை மேல சுமத்த விரும்பவேல என் போராட்டத்தின் பயன் அனுபவிக்க இந்த போராட்டம் சமகாலத்தில் வெல்லணும் இன்னொரு தலைமுறைக்கு ஈழப்படுக ஒரு செய்தி ஒரு வரலாறு ஆனா நமக்கு கண்முன்னே நடந்த துயரம் அந்த துயரத்தை தாங்கியிருக்க நாம் சமகாலத்தில் வெல்வோம் இந்த அரசியல் பயணத்தில் வென்று தமிழ் நாட்டை பெறுவோம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகன் வாழ்க நன்றி வணக்கம்